டெல்லியில் உள்ள அக்பர் சாலை, ஹுமாயூன் சாலை, பாபர் சாலை, இந்த தெருக்கெல்லாம் இருக்கக்கூடாதா இனிமே? அதெல்லாம் வந்து சத்ரபதி சிவாஜியோட பேர் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்துத்துவ குரூப்பு அந்த போர்டுக்கு முன்னாடி வந்துட்டு ச சிறுநீர் கழிக்கிறானுங்க. அவன் ஒருத்தன் பேர் தஸ் சௌத்ரி, விஜய் இந்து. ஓகேயா? தஸ் சௌத்ரிக்கு எதிரான பல வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது, இரு நிலுவையில் உள்ளன. கன்ஹையா குமாரை தாக்கியதற்காகவும், யார் அப்படி தாக்குறாங்க பார்த்தீங்களா? யார் அதாவது ஏழை மக்கள் வாழணும்னு விரும்புகிறாங்களோ அவங்களாம் இவனுக்கு பிடிக்காது. ஏன்னா மசூதிக்குள் நுழைந்து சூழலை கெடுக்க சதி செய்ததற்காகவும் வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறி தாக்கியதற்காகவும் என்று பல வழக்குகள் இவர்கள் மீது உள்ளது. அதான் இவங்களோட வேலையே இதுதான். அதான் மாதம் மாதம் சம்பளம் போயிடுதில்ல பிஜேபியிலேருந்து. அப்போ என்ன பண்ணுவானுங்க, இந்த வேலை இல்லாத இந்த குரூப்பு, இது மாதிரி முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள், இவர்கள் தான் டார்கெட் இவனுங்களுக்கு. அந்த வகையில் இப்போ இந்த இப்போ படம் வந்திருக்குல்ல, இப்போது சிவாஜி, சத்ரபதி சிவாஜி ப பையனுடைய படம் ஷாவா, அதில் அது பொதுவாகவே திரைப்படங்கள் வந்து கற்பனைகள் கலந்து எடுக்கப்படுறது தான். மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி விட்டு அதன் மூலம் காசு பார்க்குறதுக்கு தான் இவனை பார்ப்பானுங்க. என்னங்க, அந்த வகையில் நாட்டுக்கு எதிராக கலகம் செஞ்ச அவனை, அதாவது ச அவுரங்கசீப்பை பொறுத்த வரைக்கும் அவர் சக்கரவர்த்தி, அவருடைய மகனோடு சேர்ந்துக்கிட்டு சாம்பாஜி வந்து கலகம் பண்ணுறாப்புல, அவுரங்கசீப்புக்கு எதிராக கலகம் பண்ணுறாப்புல. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? அவர் கோபம் வருமா வராதா? அதனால தான் அவர் அரெஸ்ட் பண்ணி அவருக்கு சித்திரவதை பண்ணுறாரு. இதை வந்து ஓவராக ஆக்கி அவர் என்னென்னலாம் பண்ணாலோ பண்ணலையோ அதெல்லாம் வந்து எது எந்த ஒரு வரலாற்று ஆ ஆதாரங்கள் இல்லாமல் ஓவராக அவரை டார்ச்சர் பண்ணதாக எடுத்து அந்த படத்தை எடுத்து அந்த மக்கள் எல்லாம் உசுப்பி விட்டு இன்றைக்கி முஸ்லீம்களுக்கு, அதாவது முகலாயர்களுக்கு எதிராக அந்த மக்களை திருப்பி விட்டுருக்குறாங்க. கடைசியில் அவங்க எங்கே வந்து நிற்பாங்க? முஸ்லீம்கள்ட்ட வந்து நிற்பாங்க. அதுதான் வந்து மோடியும் அமித்ஷாவும் யோகி ஆதித்யநாத்தும் விரும்புகிறது. இப்படி பண்ணி நம்ம ஓட்டுகளை ஒன்றிணைப்போம், ஜாதியை சொல்லி நம்ம ஓட்டு பண்ண முடியாது, ஓட்டை இணைக்க முடியாது, இவங்களை முஸ்லீம்களை காட்டி தான் இவர்களை வந்து ஒன்றாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முஸ்லீம்களை டார்கெட் பண்ணி பண்ணுறாங்க. அதாவது முகலாயரை பொறுத்த வரைக்குங்க கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷங்கள், எட்நூறு வருஷங்கள் ஆண்டிருக்கிறாங்க. ஒருத்தன் கூட இங்கேருந்து பண்ண ஒரு பைசா கூட தூக்கிட்டு போகல. என்ன மற்றபடி பிரிட்டிஷ்காரன் தான் இருந்தது இரநூறு முந்நூறு வருஷம் ஆண்டாலும் இருக்கிற சொ சொத்துக்களை ஃபுல்லாக, நம்ம சொத்துக்களை ஃபுல்லாக அழித்து கொண்டு போனது அவன் தான். அதுதான் இதுதான் உல்ட்டாங்கிறது. அங்கே பாருங்கள்.
पैंट में लगाओ, हाँ बस। जय भवानी, जय शिवाजी, जय भवानी, जय शिवाजी, जय भवानी, जय शिवाजी।
நீ அக்பர் சாலையை எடுத்துட்டாக்க, இல்லை அவுரங்கசீப் சாலை எடுத்துட்டாக்க, பாபர் சாலை எடுத்துட்டாக்க, அவர்களுடைய பெருமை வந்து அவர்கள் இந்த நாட்டில் ஆள் ஆளவில்லை அப்படிங்கிறது முடிவாயிடுமா என்ன?
छत्रपति संभाजी महाराज की जय, छत्रपति संभाजी महाराज की जय, जय जगदम्बे, जय जगदम्बे। लो भाई डालो।
சரியான கிறுக்கணுங்களாக இருக்கானுங்க, வரலாறும் தெரியல.
भाई माननीय सम्माननीय पूजनीय, इस देश के अगर कोई मालिक है ना, तो इस देश के मालिक और इस देश के बाप ये है।
படத்தை பார்த்துட்டு அங்கேருந்து வந்து பா பாலாபிஷேகம் பண்ணுறானுங்க.
भगवा आन है, भगवा हमारी शान है।
சத்ரபதி சிவாஜி தான் இந்த இந்த நாட்டை சூப்பராக கொண்டு வந்தவராம், அவர் தான் இனிமேல் தலைவராக இருக்க முடியுமா?
अगर हमारे पूर्वजों ने इसके लिए अपनी जान दी है तो इस धर्म को रक्षा करना हमारा कर्तव्य है और इसके लिए जान दे भी सकते हैं और जान ले भी सकते हैं।
இந்த நாட்டோட ஐக்கான் வந்து சத்ரபதி சிவாஜியாக தான் இருக்கணுமா?
आज आज से अकबर रोड का नाम छत्रपति शिवाजी मार्ग हो गया है।
அப்போது இனி மோடி அமித்ஷாலாம் வந்து குஜராத்திகள்லாம் வந்து இப்போ ரொம்ப க சங்கடத்தில் இருப்பாங்க.
और सरकार से कहना चाहते हैं कि आप राष्ट्रवादियों की सरकार है, हिंदुत्व की सरकार है, तो इस रोड का नाम जल्द से जल्द चेंज करें।
என்னடா அது நாம ஒன்று நினைக்க இன்னும் இன்னொன்று உருவாகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராமரை பின்னாக்கி பின்னாடி கொண்டு போயிட்டாங்க.
जय जगदम्बा। हम कोई देशद्रोही विरोधी नहीं है, ना हम ऐसा कोई काम कर रहे हैं।
இப்போ சத்ரபதி சிவாஜி முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
हम सिर्फ जो हमारे धर्म के लिए, जो हमारे पूर्वजों के साथ में किस तरीके से छावा मूवी में देख के आप सभी ने देखा होगा, भारत की जनता ने, कि किस तरीके से छत्रपति संभाजी महाराज के नखून
இது எத்தனை நாளைக்கு ஓடுதுன்னு பார்ப்போம். அங்கே பாருங்கள் என்ன என்ன கூத்துகள் பண்ணுறானுங்க எல்லாரும். இது அத்தனை பேருமே கிரிமினல்கள் பண்ணுறானுங்க. இந்த முஸ்லீம்களுக்கு எதிராக கலவரம் பண்ணுறது, என்ன கன்னியாகுமரி அடிக்க போனது அப்படின்னு பல கேஸ்கள் இவனு மேலே இருக்குது.
तो आज हमारा खून खौलता है भाई। इस देश के अंदर अकबर, बाबर, शाहजहां, हुमायूं और इनके नाम निशान है, नामो निशान
ஆனால் பைத்தியக்காரனுங்க யாரோ பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு இது சரி இது வந்து தவறுன்னு சொல்கிறிய.
जय श्री राम। जेल में डालो,
இதுக்கு முன்னாடி அசோகர் என்ன பண்ணார்?
ध्यान रखना, बिल्कुल बर्दाश्त नहीं करेंगे। और इस बार
அசோகர் க காலத்தில் எத்தனை கொலைகள் நடந்திருக்கு, எத்தனை டார்ச்சர்கள் நடந்திருக்குது, எத்தனை சித்திரவதைகள் நடந்திருக்குது.
बोर्ड को फाड़ के जय श्री राम, जय भवानी।
அது அதெல்லாம் விடுங்க. சமண மதம் அழிக்கப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் த சமண மதம் அழிக்கப்பட்டது, கழுவில் ஏற்றி கொல்லப்பட்டாங்க. இப்போ அதுக்காக வந்து சைவர்கள் வந்து பழி வாங்க முடியுமா? அந்த காலத்தில் ஒரு தவறு நடந்திருக்குது, அதுக்காக இப்போ வந்து அவர்கள் வந்து பழி வாங்க முடியுமா? என்ன அளவுகள் இவர்கள் வச்சு வச்சுருக்கிறாங்க? கழுவில் ஏற்றுக்கொண்டாங்களே, அனல்வாது புனல்வாதில் தோற்றதுனால, ஒரு போட்டியில் தோற்றதுனால வந்து நீங்கள் வந்து கழுவில் ஏற்றுவீங்களா?
दी गई।
அதை பற்றி யாராவது கேட்டாங்களா இது வரைக்கும்?
ये छत्रपति शिवाजी महाराज के वंशज है।
அதுக்காக சைவர்கள் வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து
इन रगों में, इन भुजाओं में इनका खून बोलता है, भवानी का खून बोलता है।
அதாவது பழி வாங்குகிறோம் அப்படின்ட்டு யாராவது இறங்குனாங்களா? இறங்குனா எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம்னு நம்ம சொல்லுவோம்.
तो इस देश के अंदर ऐसे गद्दारों के नाम की कोई जगह नहीं है।
அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்குது.
अगर यहाँ पे।
இந்த பொண்ணு பாருங்கள், தியேட்டரில் அந்த படம் ஓடிட்டுருக்குது. அந்த படத்தில் இது மாதிரியான காட்சிகள்லாம் வரதை பார்த்துட்டு உணர்ச்சி வசப்பட்டு அழுகிறாப்புல இந்த பொண்ணு. எல்லாமே பைத்தியக்காரங்களாக இருந்தால் என்ன பண்ணுறது? படத்தை படமாக பாருங்கப்பா. அவன் அவன் வந்து டைரக்டர் வந்து இந்த மாதிரியான காட்சிகள்லாம் வச்சா தான் மக்களுடைய உணர்வுகள் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு பத்து தடவை வந்து பார்ப்பான், அவனுடைய கல்லாம் நிறையும். அதுக்காக அவன் பண்ணுறது. ஆனால் இது தெரியாமல் இங்கே பாருங்கள் இந்த பொண்ணு பண்ணுறது.
மோடியும் அமித்ஷாவும் யோகி ஆதித்யநாத்தும் மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நாம் பற்ற வச்ச திரி நல்லாவே வேலை செய்து நமக்கு வாய்ந்த அடிமைகள் மிக திறமைசால திறமைசாலிகள் நாம் நினச்சதோடு நல்லா கொண்டு போயிட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்தாப்புல வேறு எந்த ஸ்டேட்டை பிடிக்கலாம், வேறு எந்த மாநிலத்தில் நாம் வந்து பணத்தை கறக்கலாம் அப்படிங்கிற யோசனைகள்லாம் இப்போ இருப்பாங்க. இப்போது அதாவது வரக்கூடிய எலெக்ஷனில் எப்படியும் முஸ்லீம்களை ஒரு வெறுப்பேற்றி விட்டு அவர்களை வந்து <clears throat> வாக்களிக்க முடியாத அளவுக்கு கொண்டு போகணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தை ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் முன்னாடி காஷ்மீர் ஃபைல்னு படம் எடுத்தாங்க, வரிசையாக எடுத்துக்கிட்டு இப்போ வந்திருக்கிறது சாவா. பார்ப்போம், இவர்கள் செய்யக்கூடிய அத்தனையும் வந்து இந்து மதத்துக்கு அழிவை தான் கொடுக்குது, இஸ்லாத்துக்கு வளர்ச்சியை தான் கொடுக்குது.